துவாரகாமாயிலிருந்து ஒரு அழகான ஒளி உன்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அந்த ஒளி வேறு யாருடையதும் அல்ல, சாய்பாபாவினுடைய ஒளிதான். நான் உனக்காக இன்று பேச வருகின்றேன். உன் உள்ளத்தில் நேரடியாக பேச வேண்டும் என்று இக்கணத்தை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, உன் வாழ்வை உயர்த்தக்கூடிய அருள்வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமா? நீ இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள், எதிர்பார்த்த நற்பலன்கள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கின்றேன். நீ என் பக்கத்தில் இருந்தாய். ஆனால் இன்று நான் நேரடியாக உன்னுடைய பக்கம் வந்து உன்னுடைய வாழ்க்கையை மேலே எடுத்து செல்ல வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு கேளு, இது சாய்பாபாவின் வாக்கு. இன்று ஒரு புதிய தொடக்கம். இன்று முதல் உன் வாழ்க்கையின் புத்தகம் ஒரு புதிய பக்கத்தை திறக்கின்றது. துன்பம் தாண்டி நற்பேறு, அலைபாயும் மனதை தாண்டி அமைதி, தோல்வியை தாண்டி வெற்றி அனைத்தும் உனக்காக வரிசையாக வரப்போகின்றது. ஏனென்றால் நீ என் சொல் கேட்டாய். நான் என்ன சொன்னேனோ அதை நீ பின்பற்றினாய், அதன்படி நடந்தாய். நீ சிரிப்பதை விட நீ சிந்திக்க சிந்திக்கின்ற நேரம்தான் அதிகமாக இருந்தது. ஆனால் அதற்கு பின்னே நீ பெற்ற தெளிவு, துணிவு, தன் நம்பிக்கை இவை எல்லாமே உன் வாழ்க்கையின் தலையெழுத்தாக மாறப்போகின்றது. இனி உன்னுடைய பயணத்தில் பயமில்லை. ஏனென்றால் பாபா உன் அருகில் நான் இருக்கின்றேன். துவாரகா மாயிலிருந்து வந்த அந்த ஒளி இதைதான் கூறுகின்றது. உன்னுடைய வீட்டிற்குள் நற்செய்தி வந்து விட்டது. அதற்கான அறிகுறிகள் நீ இன்றே சற்றே மனம் அமைதியாக உணர்கிறாய். நீ கேட்ட பிரார்த்தனையை யாரோ கேட்கும் போல நீ உணர்கிறாய். யாரும் சொல்லாமல் உனக்குள் நம்பிக்கையின் ஒளி இப்பொழுது பிரகாசிக்கின்றது. இவை யாவுமே சாய்பாபாவின் அருள் வரவினுடைய அறிகுறிகள். முதல் படி எப்பொழுதும் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு முயற்சியும் பயன் தராது. தொடர்ச்சியான முயற்சி தான் வெற்றியை கொடுக்கும். ஒரே நாளில் எதுவும் நடந்து விடாது. தினமும் ஒரு சிறிய சிறிய முயற்சியை செய்து வந்தால் அது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். தோல்வி வந்தாலும் அதை ஏற்கக்கூடிய மனது. தோல்வி வந்ததற்கு இடத்தை கொடு, ஆனால் அதிலேயே நின்றுவிடக்கூடாது. பக்தியும் பயிற்சியும் என் மீது தினமும் ஞாபகம் செய்து மனதில் வைக்க வேண்டிய ஒன்று. சண்டையோடு இல்லாமல் சாந்தியோடு வாழ தெரிய வேண்டும். வாழ்வில் செல்வம், சந்தோஷம் அனைத்தும் உன்னை வந்து சேர வேண்டுமானால் மனதில் அமைதி எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். நான் துவாரகா மாயிலிருந்து வந்துள்ளேன். இன்று என்னுடைய வா வாக்கை நீ கேட்டுவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய நம்பிக்கை விளக்கு இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. நீ சந்தோஷப்படுவாய், நீ மகிழ்ச்சி பெறுவாய். உன்னுடைய வாழ்வின் புதிய முகாமைத்துவம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. சத்தமாக இல்லாமல் சிந்தனையாக உனக்குள் அமைதியானது பிறக்கட்டும். அந்த அமைதி வந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கையும் மலரும். அறிந்து கொள், தாமதமான அருள் எப்பொழுதும் தீர்மானமான அருளாக தான் இருக்கும்.
saibaba இப்பொழுது உனக்கு பேசிக் கொண்டிருக்கின்ற காலம் சிறப்பான காலமாக இருக்கும். நீ கேட்டாய் என்றால் அதுவே போதுமானது. நீ நினைத்தாய் என்றால் அதுவே போதுமானது. என்னுடைய பெயரை சொன்னால் என்றால் அதுவே போதுமானது. உன் வாழ்க்கையின் எல்லா நிலைகளையும் மேம்படுத்தி முன்னேற்றி கொண்டு செல்ல உன்னுடைய மனதில் அமைதியும் வீட்டில் நிம்மதியும் வாழ்க்கையில் சந்தோஷமும் இனி என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். துவாரகாமாயிலிருந்து நான் கொடுத்த அருள்வாக்கு இது உனக்கே உனக்கானது. நிச்சயம் பலிக்கும். நல்லது நடக்கும்.